டீடைல்ஸ் கேட்கும். ஸோ உங்களோட name, father name, address and pincode, email ID, mobile number, இந்த விஷயங்கள்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் கேப்சா போட்டு மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் கேப்சா போட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி போட்டதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ்ல என்ன கேட்கும், நீங்க என்ன வகையான டாக்குமெண்ட் தொலைஞ்சிருச்சு, லைசன்ஸா, பாஸ்போர்ட்டா, உங்களோட ஸ்கூல் சர்டிபிகேட்ஸா, இல்ல வீட்டுல இருக்கிற ஏதாவது லேண்ட் டாக்குமெண்ட்ஸா, என்ன டாக்குமெண்ட் மிஸ் ஆச்சோ அந்த டாக்குமெண்ட் டீடைல்ஸை உள்ள கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த டாக்குமெண்ட் டீடைல்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க தொலைஞ்சது, எந்த ஏரியாவுல, எந்த டேட்ல, எந்த டைம், ஒரு அப்ராக்சிமேட் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். எக்ஸாக்டா நமக்கு சில டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த விஷயமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம எங்க கடைசியா எடுத்துட்டு போனோம்ட்டு ஒரு ரிமைண்டர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரிமைண்டர் பிரகாரம் நீங்க வந்து என்ன பண்ணணும், உள்ள டேட்டாஸை ஜென்யூனா நீங்க என்டர் பண்ணிட்டு மறுபடியும் ஓடிபி கேட்கும். கடைசியா என்ன கேட்கும், அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ஓடிபி கேட்கும்.